அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது புத்தாண்டு பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் மாதமான முதல் வாரத்தில் இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்காரு, செவ்வாய் கடகராசியில் இருக்காரு, புதன் விருச்சிக ராசியில் நிற்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நான்காம் தேதி தனுசு ராசிக்கு செல்கிறார். ரிஷப ராசியில் குரு சஞ்சாரம் செய்கிறார். இதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து இன்னும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த இந்த வாரம் அப்படிங்கிறது ஏழு நாட்களில் எப்படிப்பட்ட பலன் இருக்குது, யாருக்கெல்லாம் சுப பலன் இருக்குது, யாரெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்கணும், இவை எல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்குது, எதிரிகள் தொல்லை இருக்குது, வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தினம் தினம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியுங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பரிகார பலன்கள் தீர்வு சொல்லுவாங்க. மேஷராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது நவ கிரகங்களில் முதல்வரான சூரியன் மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. எந்த விஷயத்திலும் நீங்கள் குறிப்பறிந்து நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது. குதர்க்கமாக பேச வேண்டாம் அப்படின்னே சொல்கிறாங்க. பொண்டாட்டியோட சண்டை போட்டு பிறந்த வீட்டுக்கு அவங்க போவாங்க. அதனால் நீங்கள் சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு உயர்வான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மேம்பட விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதோடு குறிப்பிட்டு புதன் எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய படிப்புக்கு இடையூறு உண்டாகலாம், கவனமாயிருங்க. மனதில் ஏதாவது ஒரு கவலை அழுத்தக்கூடிய வகையில் இருந்தால் கூட அவையெல்லாம் விட்டு தள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதொரு பலனே இருக்கும். சனி பதினோராம் வீட்டில் இருக்காரு. கடுமையாக உழைத்து கணிசமான லாபத்தை பெறுவீங்க. இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். அதனால் நீங்கள் கடன் கொடுக்கறதுல ரொம்ப கவனமாக யோசித்து செய்யுங்க. கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகளால் பிரச்சனைகள் தலை தூக்கி தலைவலியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. ஒரு பிரச்சனையை முடித்து முடிந்தால் நீங்கள் இன்னொரு பிரச்சனையை தலை தூக்கி நிற்கலாம். உங்களுடைய மனதை புரிய வைக்க மனைவியிடம் மல்லு கட்டுவீங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலுக்கு உதவியாக இருக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடியதாகவும் செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டில் இருந்து வரவேண்டிய நல்ல செய்தி உங்களுக்கு தாமதமாக கிடைக்கலாம். அலைச்சலால் உடல் சோர்வு உண்டாகக்கூடியதாக இருக்கலாம். போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. மழலை செல்வம் வீட்டில் தவழக்கூடிய காலகட்டம். பிரிந்து போன உறவுகள் ஒட்டி வரக்கூடிய காலகட்டம். தந்தையாருக்கு உடல்நிலை கோளாறு ஏற்படலாம். ஆனால் நீங்கள் கவனமாக பார்த்து செயல்பட்டால் கண்டிப்பாக அதை சரி செய்ய முடியும். குலதெய்வ நேர்த்திக்கடன்களை செலுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் துணிச்சலோடு காரியத்தில் இறங்கி செய்து முடிப்பீங்க. அடுத்ததாக மிதுனம் ராசி. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதன அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். உறவினர்கள் குடும்பத்துக்குள்ள கலகத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வாங்க. நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. சில நேரங்களில் கூட கூட இருக்கிறவங்க உங்களுக்கு எதிரிகளாக கூட நடந்துப்பாங்க. அதிரி அதிரடியான முடிவுகளை எடுக்க தயங்க மாட்டீங்க. அதே போல குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தை விட்டு வெளியூர் பயணம் செல்வீங்க. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் உண்டாகலாம். சனி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. மனைவியினுடைய பேச்சுக்கு மறுபேச்சு ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பெரியோர்களுடைய ஆதரவால வீட்டில் நல்ல காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தாய்மாமன் வகையில் சில சச்சரவுகள் உண்டாகலாம். அதனால நீங்கள் கவனமாக இருங்க. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, சந்திரனுடைய ராசி மாற்றங்கள் பல வகையான நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வரும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. பள்ளிக்கூடம் கட்டுவதற்கான முயற்சியில நீங்க இறங்குவீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து தொழிலுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். தனியார் ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் உதவி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இவை எல்லாமே பெறுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வெளி வட்டார செல்வாக்க வசீகரமான பேச்சால உயர்த்தி கொள்வீங்க. மேலும் எல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்கள் அள்ளி எதையும் வீசாதீங்க. வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். கேது மூன்றாம் இடத்துல இருக்காரு. விரும்பிய வாகனத்தை வாங்கி வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சந்திராஷ்டம நாட்களில் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு படிப்படியாக முன்னேற்ற துடிக்கு துடிப்பாக வேலை செய்வீங்க. தனியார் துறை ஊழியர்கள் சொத்து வாங்குவாங்க. அரசு வேலை தேடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சியால சில சங்கடங்கள் உங்களுக்கு உருவாகலாம். மேலும் சிறு வியாபாரிகள், சில்லறை வணிகர்கள் நல்ல லாபம் பெறுவாங்க. குடும்பத்துல நல்ல காரியம் நடக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வாங்க. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. காதல் உங்களுக்கு கை கூட்டி வரவேற்கும் அப்படின்னு சொல்லலாம்.
தொழில் எதிர்ப்புகள் மறைந்து போகும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். ராகு எட்டாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சகோதரர்களின் தூண்டுதல்களால சில அசம்பாவிதங்கள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு காணப்படுது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த நண்பர்கள் உதவுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு போட்டி பந்தயங்களுக்கு பாதகமாக அமையலாம். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. மாமனார் வீட்டில் இருந்து எதிர்பார்த்த பணம் கிடைக்காது. புதன் மூன்று நான்காம் இடத்துல இருக்காரு. மனைவியின் தொல்லையால உங்களுக்கு தாங்க முடியாத பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். இதே போல சகோதரனுடைய திருமண பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பேசி முடிப்பீங்க. தாயாரினுடைய பேச்சை கேட்டு குடும்பத்தில் உங்களுக்கு சில சில ப பிரச்சனைகள் வர்றதுக்கான விஷயங்கள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் சுதாரிச்சுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். பொறுப்பான சில காரியங்களில் உங்களை தேடி வரும். மேலும் வெறுப்பு காட்டாமல் வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. கொட்டி கொடுத்தாலும் கெட்டவன் பேச்சை கேட்காதீங்க, அதுவே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் கோள் சொல்கிற வேலையை அறவே நிறுத்தி கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. சிக்கலான வழக்குகளை கூட வழக்கறிஞர்கள் வாத திறமையால் மாற்றி விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் தொழில்துறைக்கு மிகவும் உறுதுணையாக அமையும். ஆன்லைன் வர்த்தகங்களில் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. மனைவியினுடைய குடும்பத்திலிருந்து சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து சேரலாம். திடீரென்று வியாபாரிகளுக்கு அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீண்ட நாளாக தொந்தரவு செய்த நோய் அகலும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் தீரும். சனி ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. அதிகமான செலவு செய்து ஆடம்பரமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. எலியும் பூனையுமாக இல்லற வாழ்க்கை உங்களுக்கு நகரும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த காரியத்தையும் யோசித்து செய்யுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. அரசு அதிகாரிகள் மூலமாக சில இடையூறுகள் உங்களுக்கு ஏற்படலாம். பொறுமையாக இருந்து அதை கடந்து வர்றது நல்லது. சந்திரனுடைய சஞ்சாரங்கள் சில நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வரும். நீண்ட காலமாக வராத கடன் கூட வசூலாகும். மனைவி மற்றும் பிள்ளைகளால் சின்ன சின்ன சண்டை பிரச்சனைகள் வந்தாலும் மனஸ்தாபங்கள் வந்தாலும் கூட அவையெல்லாம் சரியாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரன் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சுயமாக முடிவெடுத்து சிலர் காதல் திருமணம் செய்வாங்க. நிச்சயமான திருமணம் நின்று போகலாம், போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக இருங்க. சனி நான்காம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் விலகி விலகி நல்லது நடக்கும். திடீரென பண வரவு வந்து திக்குமுக்காட வைக்கும்.
அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய நகர்வுகள் சாதகமாக தந்தாலும் பொருளாதார தடைகளை ஏற்படுத்தலாம். அதனால நீங்க எச்சரிக்கையா இருங்க. தொழிலில் நிறைய ஏற்றம் வரும், மிகுந்த ஏற்றத்தை சந்திக்க போறீங்க. அதே போல உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஆலோசனைகளை நீங்க சொல்றத மற்றவங்க கேட்க மாட்டாங்க. மேலும் காதலித்து திருமணம் செய்தவர்களில் சிலர் சின்ன சின்ன சண்டை பிரச்சனையால் உங்களுக்கு சண்டைகள் வரும். பிள்ளைகளால் செலவு அதிகரிக்கும். கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்பது நல்லது. மகரம் ராசிக்காரர்கள் நன்மை நன்மைகளாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்மைக்காக பொருளாதார சேமிப்பை நீங்கள் உயர்த்துவீங்க. சுப செலவாக இருக்கும். சந்திரனின் கிரக மாற்றங்கள் வியாபாரத்தில் மந்த நிலையை ஏற்படுத்தலாம். தாய் வழி சொத்து கைக்கு வந்து தள்ளி போகலாம். அரசாங்க ஒப்பந்தங்கள் மூலமா புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவீங்க. மேலும் அரசாங்க தேர்வுல வெற்றி பெற்று பதவியில அமர்வீங்க. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையினர் மிகச் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவாங்க. கட்டுமானத்துறை தொழிலாளர்கள் கொஞ்சம் சிரமத்தை எதிர்நோக்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். கேது ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் மூலமா நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலை பெரிய நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்வாங்க. அதற்காக நண்பர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சிலர் வேலை காரணமாக ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய கட்டாயம் கூட ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் போகும்போது நீங்கள் ரொம்பவே கவனமாக போகிறது நல்லது. ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. தொழில் போட்டியில் நீங்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய கிரக மாற்றங்கள் எந்திரமாக வேலை பார்க்க வைக்கும். வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக நினைத்து நீங்கள் பாடுபடுவீங்க. வியாபாரத்தில் உச்சம் தொடுவீங்க. புதன் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல இருக்காரு. குரு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. திருமண பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமாகவே நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி மருத்துவமனைக்கு சென்ற சிலர் நல்ல பலன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு காணப்படுது. சனி ப பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் எதிரிகளை நீங்கள் திணறடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வெளியில் இருக்கக்கூடிய மரியாதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.